உங்கள் பேர்?
நாகப்பன்.
எத்தனை வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க?
நான் ஒரு ரொம்ப அது பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
எல்லாமே செம்மறி ஆடு தானே?
செம்மறி ஆடு தான்.
எத்தனை வச்சுருக்கீங்க?
அது ஒரு முப்பது ஆடு இருக்குது.
முப்பது ஆடு இருக்குதுங்களா? இப்போ அந்த செம்மறி ஆட்டுக்கு என்ன தீனி போடுவீங்க?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான், வீட்டிலலாம் எதுவும் தீனிலாம் கிடையாது. இப்போ காலைல எத்தனை மணிக்கு ஓட்டு வருவீங்க?
அது பத்தாகும் பதினொன்றாகும், அது ஒரு இதாக சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ சாயந்தரம் எத்தனை மணிக்கு ஓட்டி போவீங்க?
எப்படி டைம் இது அப்படி அஞ்சாகும் ஆறாகும் பொழுது போகிற டைம் பொறுத்து.
ஆ ஆ நைட்டில் தீனி போடுவீங்களா?
ஆஹா,
கிடையாது. கொட்டா எதனா மழைக்கு எதனா கொட்டா போட்டு வச்சுருப்பீங்களா?
கொட்டா போட்டுக்கிறோம், அது கொட்டா போட்டுக்கிறோம்.
ஆ ஆ நோய் இது எதிர்ப்பு அது என்னென்ன நோய் தான் வரும் ஆட்டுக்கு?
அது சொல்ல முடியாது, நோய்க்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்க வேண்டியதான்.
ஆ, ஊசி போடுவீங்க, டாக்டர் வர வச்சு போடுவீங்க.
ஊசி போட வேண்டியதான். இல்லை நாமளே போட்டுக்கலாம், நாமளும் போட்டுக்கலாம். உங்கள் டாக்டர்லாம் வர வைக்கிற ஆள் இல்லை, வாங்கி போட்டுக்க வேண்டியதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இப்போ இது ஆடு மேய்க்கிறதுனால என்ன தான் லாபம் கிடைக்குது உங்களுக்கு?
அது லாபமாக நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதான்.
ஆ, நஷ்டம் தான், பிரச்சனை தான்.
லாபம் இருந்தாலும் பார்த்துக்க வேண்டியதான், நஷ்டம் இருந்தாலும் பார்த்துக்க வேண்டியதான்.
ரொட்டேஷனாக வருஷம் முழுவதும் ஆடு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி நீங்கள் குட்டியாக விற்பீங்களா இல்லை ஆடை தான் விற்பீங்களா?
ஆடை தான் விற்போம்.
இப்போ ஆடு எதுக்கு விற்கிறாங்க? அது கறிக்கா?
கெடா கெடா கடி தான், கறி தான்.
கறி கறி நீங்கள் போட்டு விற்க மாட்டீங்க, வியாபாரிக்கிட்ட கொடுத்துருவீங்க.
ம் வாங்கி போய் தான் விற்பாங்க, வியாபாரி தான்.
ஓ, இப்போ இதனுடைய இது எருவுனா என்ன பண்ணுவீங்க?
எரு கொல்லிக்கு விற்றுற வேண்டியதான். கொல்லி இல்லாமல் பறிச்சிக்க வேண்டியதான், இல்லை விற்றுக்க வேண்டியதான்.
கொல்லிக்கு. அது டிராக்டர் எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு ஏக்கரு?
ஏக்கரை டிப்பர் கணக்கு தான், ஆயிரரூவா வரும்.
டிப்பர் தான் எத்தனை எவ்வளோ தருவீங்க? ஆயிரரூபா டிப்பர் கொடுப்பீங்களா? சரி சரி சரி. இப்போ இந்த ஆடு மேய்க்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன இப்போ ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கெலாம் போக முடியுமா?
எல்லாத்தையும் பார்க்கணும். போய் தான் பா போய் விட்டும் போக வேண்டியதான், யாருக்குன்னா விட்டு போக வேண்டியதான், இல்லை போகாத பார்த்துக்க வேண்டியதான்.
ஆ ஆ ஆ
ஒருத்தர் ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் போக வேண்டியதான்.
ஆனால் இது கூடவே இருக்கணும்.
ஆமாம். மழை சாப்பாடு எத்தனை நாளும் பார்த்துக்க வேண்டியதான், பட்டியாக இருந்தாலும் பார்த்துக்க வேண்டியதான்.
இப்போ சாப்பா சாப்பாடெலாம் எப்படி எடுத்துகிட்டு வந்து? ஆ ஏற்றால.
இப்போ எத்தாரில்
ஆ ஆ இப்போ தண்ணி குடிக்கிற தண்ணி கிண்ணி எதுவும் கிடையாது போகிற வழி.
ஆஹா எதுவுமே தரல, அப்படியே மேய் பார்த்துக்க வேண்டியதான்.
இப்போ வந்து இது மழை பெஞ்சாலும் வெயில் பெஞ்சாலும் அப்படியே வெட்ட வெளி தான்.
அவன் வெட்ட வேலை தான் மேய்ச்சி தான் ஆகணும்.
இப்போ லாபம் என்பது இது கிடையாதா?
லாபம் இருக்குது, லாபம்லாம் இல்லாத இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம், இல்லாட்டாலும் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
நோய் வராத இருந்தால் லாபம், நோய் வந்தால் நஷ்டம்.
ஆ ஆ நஷ்டமாகும். இப்போ இப்போ தோராயமாக சொல்லலாம், இப்போ ஒரு ஆடு எவ்வளோ போகும்?
ஏழு ரூபா போகுது, ஏழு எட்டு ரூபா போகும். ஜோடி வந்து இப்போ பதினேழு ரூபா, பதினாலு ரூபா, பாஞ்சு ரூபா.
அது அது போல் ஆகும்.
ஆமாம், அதான் அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதான் பண்ணேன்.
இப்போ கிடாக்கு தனி ரேட்டு, பொட்டைக்கு பொட்டைக்கு ரேட்டு ரேட்டு.
கெடாக்கு தனி ரேட்டு, பொட்டைக்கு தனி ரேட்டு. ஆமாம்,
இப்போ நீங்கள் இது இனப்பெருக்குன்னு தனியாக கடை வச்சுருப்பீங்க, பெருசு அந்த இது அதை வச்சு அதை விற்க மாட்டீங்க.
அதை வச்சுக்கிறோமே. பெருசு அதை விற்க மாட்டோம்.
ஆனால்
அது வயசானால் கொஞ்சம் நாலு வருஷம் சேர்ந்து விற்போம்.
ஆ ஆ ஆ இப்போ எத்தனை குட்டி போடுங்க? ஒரு ஒரு குட்டி செம்பரி ஒன்று தான் போடுங்களா?
ஒரு ஆடு ஒரு குட்டி தான், ஒன்று தான் போடும். சிலது ஒன்று ரெண்டு போடும், அதுவும் சொல்ல முடியாது.
ஆ ஆ சொல்ல முடியாது. இப்போ மழை டைமு விடாமல் மழை பெஞ்சுனா எப்படி தான் மேய்ச்சலுக்கு போவீங்க?
மே நான் இதே மாதிரி ஓட்டி காலாட்டி தான் ஓட்டி வரணும். ஏன்னா மழை டைமில் எதனா கஞ்சி கிஞ்சி எதனா சிலம்பு வச்சு பார்த்துக்க வேண்டியதான்.
எப்படியா இருந்தாலும் ஓட்டி தானே. ஆ ஆ கஞ்சி கேவுரு மாவு எதனா கிண்டி வைப்பீங்களா?
கூடாத பெஞ்சா கஞ்சி கிஞ்சி வைக்க வேண்டியதான். ஆஹா, ரேஷன் கஞ்சி தான்.
ரேஷன் அரிசி கஞ்சி மட்டும்தான். ஆ
சிலவங்க வந்து க அது இருக்கப்பட்ட மாதிரி வைப்பாங்க.
ஆ ஆ
கஞ்சி கூழாக்கி வைப்பாங்க, மல்லாட்டு கொடி வாங்கி வச்சுருந்து போடுவாங்க, எது வேணாலும் பண்ணுவாங்க.
ம் ம் சரி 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 சரி.
ம் ம் ஆமாம்.
இப்போ குட்டிலாம் எத்தனை மாதம்? பத்து மாதத்துல இருந்து எப்படி பராமரிப்பு பண்ணுவீங்க குட்டி தனியாக?
இளம் அப்படியே இளங்குட்டி பால் குடிச்சா இருந்தால் பில்லி பிடிச்சினா இது பண்ணி வேண்டியது அப்படியே.
ஆனால் ஓட்டி மேய்ச்சல் ஓட்டி வர மாட்டீங்க?
இதா ஒரு பாஞ்சு நாளைக்கு வீட்டில் இருக்கும், பாஞ்சு இருபது நாளைக்கு வீட்டில் இருக்கும், அப்புறம் ஓட்டி வந்துடுவோம், ஆட்டு கூட வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ அதுக்கப்புறம் அது தனியாக மட்டும் தான்.
ஆமாம்,
ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு எது பொட்டை கிடா குட்டி போட்டால் லாபமா, கிடா போட்டால் லாபமா?
எல்லாம் ஒன்று தான். கெடா போட்டால் விற்போம், பொட்டை போட்டால் வீட்டுக்கு வச்சுக்குவோம் வளர்ப்புக்கு.
ஆ, வளர்ப்புக்கு. ஆனால் கிடா பொட்டை போட்டால் நல்லா லாபம் கிடைக்கும், நம்ம குட்டி போடும் பரம்பரை.
ஆமாம், அது வீட்டுக்கு வச்சுக்குவோம். ஆமாம், வீட்டு வைக்கும். கெடா போட்டால் ஒரு பணம், வேறு என்ன, அதுதான்.
ஓ ஓ சரி சரி சரி. எத்தனை வருஷமாக அது எப்படி அப்பா காலத்துலேருந்து பண்ணுறீங்களா?
எங்கள் அப்பா காலத்தில் இருக்குது.
அதை பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரிங்க, உங்களை பார்த்து ரொம்ப நன்றிங்க.
சரி.